Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் பகிரக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம எந்த பைசல் ரெக்கமெண்டேஷனும் கொடுப்பதில்லை. ஓகே, சரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம நேற்று வந்து என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்னா மிட் லெவலாக வந்து நூற்றி பதினாலு அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம் இல்லையா? அது நம்ம எதை பேஸ் பண்ணி எடுத்திருந்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, சரிங்களா? இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது தான் வந்து நம்மளுக்கு என்னவா இருந்தது, நேற்று க்ளோசிங்கில் ஏடிஎம் ஆக இருந்தது, சரிங்களா? அதாவது செட்டில்மெண்ட் அடிப்படையில் நம்மளுக்கு இந்த ப்ரைஸ் தான் வந்து ஏடிஎம்மாக கிடச்சிது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன செஞ்சோம், இந்த லெவலில் எடுத்திருந்தோம், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம சப்போர்ட்டாக வந்து எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு அப்படின்றத எடுத்திருந்தோம். அதே மாதிரி ஆர் ஒன் நூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி பதிமூணு, ஓகேங்களா? அப்புறமா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்ற லெவல்ஸ் வந்து நம்ம எடுத்திருந்தோம் இல்லையா? சரி, இன்னைக்கு நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நம்மளுக்கு ரெண்டுமே என்ன பண்ணாங்கன்னா ஓப்பன் பிலோ இருந்தாங்க, சரியா? ரெண்டுமே ஓப்பன் பிலோ, தென் நம்மளோட லெவல் பிலோ தான் இருந்தாங்க, சரியா? நம்ம அந்த அடிஷ்னலாக வந்து ஒரு லெவல் வந்து நான் கொடுத்துருந்தேன், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு லெவல் வந்து நான் வந்து இன்னைக்கு மார்க் பண்ணி நம்மளோட டெலிகிராம் குரூப்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த லெவலுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் மார்க்கெட் வந்து என்னது ஒரு மூமெண்டம் இருக்காது பெருசாக, சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த லெவலையும் நான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். மார்க்கெட்டில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த லெவலை வந்து நம்மளுக்கு கிராஸ் பண்ணவே இல்லை. எப்போ வரைக்கும்? கரெக்டாக மூணு மணி வரைக்கும். மூணு மணிக்கு அப்புறமா தான் அந்த பிரேக் அவுட்டே கொடுத்துருக்காங்க, சரி? அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, மார்க்கெட்டில் ஒரு மூமெண்டம் வந்திருக்கு, தெரியுதுங்களா? கரெக்டாக நம்மளுக்கு மூணு மணிக்கு மேலே தான் என்ன செஞ்சிருக்கு, மார்க்கெட்டில் ஒரு மூமெண்டம் வந்திருக்கு. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சைடுவேஸ் மார்க்கெட் மாதிரி தான் இருந்தது, சரிங்களா? ஆனால் இது சைடுவேஸ்ன்னு இல்லை, நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மார்க்கெட், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து மேலே போகிறாங்க, ஓகேங்களா? அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற லெவல் வந்து டச் பண்ணிட்டு அகெயின் கீழே வராங்க, சரியா? அகெயின் நம்மளுக்கு சப்போர்ட் வந்துட்டு இந்த சப்போர்ட்ல இருந்து ரிவர்சல் ஆகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்துருக்கு, சரிங்களா? இந்த சப்போர்ட்ல இருந்து அவங்க கிட்டத்தட்ட நம்மளுக்கு எழுபத்தி ஒரு ரூபாயில இருந்து எவ்வளோ போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி அறுபது ரூபாய் கிட்ட போயிருக்காங்க. ஹை வந்து நூற்றி அறுபது ரூபாய் கிட்ட இருக்காங்க, சரியா? அந்த எழுபத்தி ஒரு ரூபாயில இருந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, மெதுவாக ஸ்லோவாக மார்க்கெட் வந்து மூவ் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு மூணு மணிக்கு தான் ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்டம் வந்து கிடைச்சது நம்மளுக்கு, ஓகேங்களா?
ஸோ அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, மீட் பண்ணி மீட் பண்ணி மீட் பண்ணி மீட் பண்ணி உள்ளேயே தான் இருந்திருக்காங்க. இந்த லெவலுக்குள்ளேயே தான் இருந்திருக்காங்க. அதாவது இந்த எழுபத்தி ஓரு ரூபாய்க்கும் இந்த நூற்றி பதினாலு அப்படின்ற லெவலுக்குள்ள மட்டும்தான் என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டு இன்னைக்கு ஃபுல் டே இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, பிரேக் அவுட் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோ மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். சரிங்களா? ஆனால் இதுலேயும் நம்மளால் பண்ண முடியும், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ரொம்ப சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக எடுக்க வேண்டியது வரும். ஆனால் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்கும் இந்த இது வந்து. ஏன்னா நம்ம வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த இடத்துலலாம். சரிங்களா? அதனால தான் நான் காலையிலே என்ன சொன்னேன் அப்படின்னா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் இது பண்ணிக்கோங்க, இன்றைக்கி மார்க்கெட்டை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். சரியா? ஏன்னா இதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு என்னது ரொம்ப ரிஸ்கி தான் மார்க்கெட். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சைடு வேஸில் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இதுதான் மார்க்கெட்டில் நடந்தது. புரியுதுங்களா? சரி, நம்ம வந்து இண்டெக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இண்டெக்ஸில் நம்ம என்ன லெவல் கொடுத்துருந்தோம், அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஓகே, ஸோ இண்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்தட்டிக் லெவலாக வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொன்று அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். ஆர் ஒன்னா வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு, ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது. ஓகேங்களா? அது மாதிரி எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு, எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது பக்கத்தில் நம்மளுக்கு ஓப்பன் ஆகி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சடனாக நம்மளுக்கு வந்து ரெண்டே கேண்டில் என்ன பண்ணிட்டாங்க, மேலே போயிட்டாங்க. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல். ஓகேங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அது வரை நம்மளுக்கு மார்க்கெட் போயிட்டு என்ன ஆயிருக்காங்க, அகெயின் வந்து ரிவர்சல் கொடுத்துருக்காங்க. ஸோ அகெயின் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஏரியாலே வராங்க. ஓப்பன் ஏரியாலே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அகெயின் வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் போகிறாங்க. அகெயின் நம்மளுக்கு கீழே வந்து ஓப்பன் ஏரியாவுக்கு வராங்க. அகெயின் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் போகிறாங்க. அகெயின் நம்மளுக்கு ஃபால் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஃபால் தான் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு, ஒரு மூமெண்டம் வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? லாஸ்ட்டாக கொடுத்த இதுதான். மித்தபடி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரே அந்த அந்த கோட்டுக்குள்ளேயே தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஓப்பன் ஓப்பன் கேண்டில் இருக்குது இல்லையா, அந்த லெவலுக்குள்ளேயே தான் மார்க்கெட் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்னு போயிட்டு வந்தாங்க. சரியா? தெரியுதா உங்களுக்கு? ஸோ அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பிரேக் அவுட் கொடுத்ததுல தான் நம்மளுக்கு என்ன இருக்கு, ப்ரீமியத்தில் நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் நடந்தது. சரியா? ஸோ நம்ம வந்து திங்கக்கிழமை, ஓகேங்களா, திங்கக்கிழமை மார்க்கெட்டுக்கு என்ன லெவல் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம் இன்னைக்கு. ஓகேங்களா? திங்கக்கிழமை மார்க்கெட்டில் வந்து என்ன லெவல் வரும், சரியா, அதையும் நம்ம பார்த்துடலாம். நம்மளுக்கு வந்து அது செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ செக் பண்ணிட்டு ஸோ பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ப்ரைஸ் நம்மளுக்கு வந்திருக்கு. சரியா? என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு எதில் ஸ்ட்ரைக் ரொம்ப கம்மியாக இருக்குது டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது. சரிங்களா? அதில் தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, டிஃப்ரெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது புட் ஆப்ஷன் வந்து எண்பது ரூபாயிலையும் கால் ஆப்ஷன் வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாயிலையும் இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பது இந்த ஸ்ட்ரைக்கை தான் வச்சு நம்ம என்ன செய்யணும், லெவல்ஸ் வந்து எடுக்கணும். சரிங்களா? சரி, இந்த ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி நம்மளுக்கு இண்டெக்ஸில் என்ன லெவல்ஸ் வருது, ப்ரீமியத்தில் என்ன லெவல்ஸ் வருது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அதே போல் நம்மளுக்கு ஆறு ஒன்றா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. சரிங்களா? ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி மூணு. சரிங்களா? அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதே போல் நம்மளுக்கு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது அப்படின்ற சப்போர்ட் ஒன்றா இருக்குது. சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு. ஓகேங்களா? முந்நூற்றி அஞ்சு அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, நம்மளுக்கு இண்டெக்ஸில் இந்த லெவல்ஸ் தான் கிடச்சிருக்கு. இண்டெக்ஸ் லெவல்ஸ் வந்து மாறக்கூடும். சரிங்களா? அது வந்து நம்மளுக்கு ஓப்பனிங் பேஸ் பண்ணி மாறும். ஓகேங்களா? ஓப்பன் எங்கே ஆகுதுன்னு நம்மளுக்கு அதை பொறுத்து மாறும். ஓப்பன் ஆகி நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்லேயே ஒரு hundred point two hundred point நம்மளுக்கு கேண்டில் ஒரே கேண்டிலாக வச்சாங்கன்னு கூட நம்மளுக்கு அப்போவும் என்ன செய்யும், இந்த லெவல்ஸ் வந்து மாறும். சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், அப்டேட் பண்ணிடுவோம் அதுக்குள்ள லெவல்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? லைவ் மார்க்கெட்டில் லெவல் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம என்ன செஞ்சிருவோம், அதில் அப்டேட் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, நம்ம ப்ரீமியத்தில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிட் லெவலாக வந்து நம்மளுக்கு எண்பத்தி ஏழு ரூபா. சரிங்களா? எண்பத்தி ஏழு புள்ளி எண்பது பைசா அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம எண்பத்தி எட்டு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? எண்பத்தி எட்டுன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. எண்பத்தெட்டு ரூபா மிட் லெவலாக வந்திருக்கு. ஆர் ஒன்று என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. ஆர் டூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டூ. சரிங்களா? நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆர் த்ரீயா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது. ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் வந்து இருக்கு. சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு, சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, சப்போர்ட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. சரிங்களா? இந்த மூணு லெவல் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கு. இது வந்து நம்மளுக்கு R two R three R one அப்படின்றது வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு மிட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு அப்படின்னு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு மண்டே, சரிங்களா, திங்கட்கிழமை மார்க்கெட்டுக்கு இருக்கக்கூடிய லெவல்ஸாக வந்து இருக்கு. ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே, ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.